Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவரோட அந்த தரிசனம் நமக்கு தினமும் இப்போ வந்து ரீசெண்டாக நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. காரணம், ரஜினி சார் கூலி படத்தோட ஷூட்டிங்காக ஹைதராபாத் போயிருக்காரு. அங்கே ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் இந்த படத்துக்கான ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அங்கே பல ரசிகர், அதாவது நம்ம தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு ஃபேன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட ரசிகர் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த ஃபிலிம் சிட்டியை பார்த்தீங்கன்னாக்கா படையெடுத்த வண்ணமாக இருக்கிறாங்க. அங்கே எல்லாருமே ரஜினி சார் எப்படியாவது பார்த்தானோ, ஒரே ஒரு ஃபோட்டோ அவர் கூட எடுத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கி போய் நின்று அவர் கூட ஃபோட்டோ எடுத்துன்னு வந்திருக்காங்க. சில பேர் இங்கே தான் நமக்கு வந்து பர்மிஷன் கிடைக்க மாட்டேது, நிறைய தடங்கள் இருக்கு, அங்கே போய் நம்ம ஃபோட்டோ எடுத்துன்னு வந்தோம்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி அங்கே ஆந்திராவுக்கு போயிட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துன்னு வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ரஜினி சார் யாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அப்படின்னு சொல்லாமல் எல்லாரும் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க கூட ஒரு சின்னதாக டைமும் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அது நம்மளால பார்க்க முடியுது. ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபோட்டோஸ் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரஜினி சார் கூட ஃபேன்ஸ்லாம் நின்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்த வண்ணமாக இருக்கு. அதுலயும் குறிப்பாக ரஜினி சாரோடைய அந்த ஒரு தோற்றம் இப்படிதான் இருக்க போகுது கூலி படத்துல அப்படின்றதுக்கான ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய வகையில தான் ரஜினி சாரோட தோற்றம் இருக்கு. அவரோட பேர்டா இருக்கட்டும், இல்ல அவரு பார்த்தீங்கன்னாக்கா அங்க ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்கும்போது அங்க ஸ்கூல்ல இருக்க அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல இருக்கக்கூடிய முக்கியமானவர் கூட நின்று எடுத்துக்கிட்ட போட்டோல ரஜினி சாரோட ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே பார்க்கும்போது நமக்கு தலைவரோட லுக் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது போதாதுன்னு ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் சரத்குமாரோடைய மகள் வரலட்சுமியோடைய அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தாரு. அங்கே எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நிறையா செலிபிரிட்டிஸ் கூட விஐபிஸ் கூடலாம் ரஜினி சார் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா காட்டு தீ போல ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. இதற்கு இடையில இந்த படம் வந்து பொங்கலுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து நான் இதை பத்தி பேசிட்டேன். திரும்ப அது பேசுறதுல அர்த்தமே கிடையாது. நான் மீண்டும் சொல்றதுதான், எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவசர அவசரமா ஒரு ஒரு அர்ஜென்ட்டா எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க சன் பிக்சர்ஸ். ஏற்கனவே அந்த தப்பை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் லியோக்கு பண்ணி தான் அந்த படம் வந்து ஊத்திக்கிச்சு. அதனால சன் பிக்சர்ஸுக்கு தெளிவாக தெரியும் எப்படி நம்ம நெல்சனுக்கு வந்து ஒரு டைம் இனஃப் டைம் கொடுத்து அவர் போக்கில் படத்துக்கு எடுத்து விட்டு அதுக்கப்புறமேட்டா ரிலீஸ் பண்ணுமோ அதே மாதிரி தான் இந்த தரையும் பண்ண போறாங்க லோகேஷ் கனகராஜுக்கு. அதனால அவசர அவசரமா அடுத்த ஒரு மூணு நாலு மாசத்துல இந்த படத்தை எடுத்து பொங்கலுக்கு விடுவாங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி விட்டு தான் இந்த படத்தை சம்பாதிக்கணுன்ற அவசியம் சன் பிக்சர்ஸும் கிடையாது. ஸோ அநேகமாக எனக்கு தெரிஞ்ச அடுத்த வருஷம் சம்மர் இருக்கிறதுக்கு தான் இந்த படம் நிறைய சான்சஸ் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.